ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இத்தனை நாட்களாக எதற்காக பிடிவாதமாக இருந்தாயோ, யார் வாழ்ந்தால் உன்னுடன் சந்தோஷமாக நீ இருப்பாயோ, யாருக்காக காத்திருந்தாயோ அவர் உன்னை தேடி வரப்போகின்றார். உன் துணையிடத்தில் உனக்கு பலவிதமான மன பிரச்சனைகள், சண்டைகள் ஏற்பட்டு பிரிந்திருக்கின்றாய். உன் வீட்டாரும் அவரை மறந்துவிட்டு வேறு ஒரு திருமணத்தை செய்து கொள் என்று எத்தனையோ முறை கூறிவிட்டார்கள். அவரிடமிருந்து நிரந்தரமாக விலகி வந்துவிடு என்று பலமுறை பலரும் கூறியுள்ளார்கள். ஆனால் உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னுடைய துணை மனதளவில் மிகவும் நல்லவர்தான். ஆனால் ஒரு சில தவறு இழைத்து விட்டார். நிச்சயமாக அதற்கு திருந்தி அவரே மனம் வருந்தி என்னிடத்தில் வருவார் என்று காத்து கொண்டிருந்தாய். மற்றவர்களின் பேச்சை கேட்காமல் உன் துணைக்காக பிடிவாதமாக காத்திருந்தாய். நீ பிடிவாதமாக காத்திருந்த விஷயம் இப்பொழுது உனக்கு நடக்கப் போகின்றது. உன் துணை உன்னிடத்தில் வரப்போகின்றார். எப்பொழுது இன்றே வந்து விடுவாரா என்று கேட்காதே. கூடிய விரைவில் அவர் மனம் திருந்தி உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு உன்னை தேடி வரப்போகின்றார். தன்னுடன் அழைத்து செல்ல வேண்டும் என்று மனதில் பல கற்பனைகளை நிரப்பிக்கொண்டு உன்னை தேடி வரப்போகின்றார். உற்றார் 1000 வார்த்தைகள் பேசினால் கூட நீ உன் துணையை மறக்கவில்லை. உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்று அனைவரும் உன்னை ஏளனமாக பேசிவிட்டார்கள். கணவனிடம் சண்டை போட்டு அம்மா வீட்டில் வந்து அமர்ந்திருக்கின்றார். இதற்கு ஒரு வாழ்க்கையா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று பலரும் உன்னை பல விதத்தில் பேசி மனதை காயப்படுத்தி விட்டார்கள். அனைவரின் பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளான நீ இன்று வரை பிடிவாதமாக இருந்த ஒரே விஷயம் உன்னுடைய துணை உன்னை தேடி வருவார் என்பது மட்டும்தான். இப்படி பலரும் பல விதத்தில் பேசியதால் அந்த ரணமெல்லாம் உன் மனதில் ஒரு ஓரத்தில் இருந்து கொண்டே தான் இருக்கும். அது எப்பொழுதும் உன்னால் மறக்க முடியாது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் அனைத்தையும் சகித்து கொண்டு பொறுமையாக இருந்தாய். உன்னுடைய பொறுமைக்கான பரிசுதான் உன்னுடைய துணை மனம் திருந்தி வருவது. அவர் நல்ல ஒரு மனிதராக உன்னை தேடி வரப்போகின்றார். இத்தனை நாள் குடும்பத்தை காக்காமல் வெட்டியாக சுற்றி கொண்டிருந்த அவர் இனிமேல் உன்னை தாங்க போகின்றார். தங்கத்தட்டில் வைத்து தாங்குவது போல உன்னை பார்த்து கொள்ள போகின்றார்.
அவர் மாறி முழு மனிதனாக, அருமையான மனிதனாக மாறி மனம் திருந்தி உன்னை தேடி வரப்போகின்றார். அவரை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க போகின்றது. உன்னை புறம் பேசியவர்களும் உன் முதுகில் குத்தியவர்களும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. மகிழ்ச்சியான பாதையில் செல்ல போகின்றது. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.